Hi, welcome to Vedhigai. இன்றைக்கி ஒரு புதிய பதிவு. சாதனைன்னு பார்த்தா அதில் பல வகை இருக்குது சாதனை. ஒருத்தர் ட்ராயிங்கில் போடுவாங்க, ஒருத்தர் டான்ஸில் சாதனை பண்ணுவா, ஒருத்தர் நீச்சலில், கிரிக்கெட்டில், இப்படி எவ்வளவோ சாதனைகள் பலவிதம். ஆனால் விண்வெளி சாதனை அது தனி விதம். இந்த சுனிதா வில்லியம்ஸ் இருக்கா பத்தேலா, நல்லபடியாக அங்கேருந்து விண்வெளியிலேருந்து வந்துட்டாங்கிறது எல்லாருக்கும் பெரிய மன மகிழ்ச்சியை தருது. பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இந்த சாதனை அப்படின்னாலே ரொம்ப அது வைராக்கியம் இருந்தால் தான் முடியும், சாதிக்க முடியும். சாதனையை சாதிக்கணும்னா வைராக்கியம் இருக்கணும். நம்மளுக்கு சாதாரணமாக ஏரோப்ளேனில் போனாலே பக் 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 பக்குங்க, ஐயோ கீழே மேலே இது விழுந்துட போகிறோமோன்னு பயமாக இருக்கும், திக்கு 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 திக்குங்கும் ஏரோப்ளேனில் போகிறது. ஆனால் இந்த நாசா விஞ்ஞானி சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் என்ன பண்ணுறான்னா, எதிர்பாராத விதமாக அங்கே தங்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிடுது விண்வெளியிலேயே. ஏன்னா அமெரிக்கா போயிங்கும் நிறுவனமும் போயிங் நிறுவன விண்வெளி ஓடங்களும் இந்த தொழிலதிபர் இருக்கார் இல்லையா எலன் மஸ்க்கு, அவரோட உதவிக்காக வந்த ஓடங்களும் சொதப்பி பிடித்து, அதனால் அங்கேயே தங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கிட்டார் சுனிதா வில்லியம்ஸ். சரி, நம்ம ஒரு மணி நேரம் நம்மளை தனியாக ஒரு ரூமில் அடித்தா நம்மளால் திக்கு திக்கும் பயமாக இருக்கும், ஐயோ நம்மளால் இருக்க முடியாது, மனுஷால் பார்க்காம இருக்க முடியாது. ஆனால் பார்த்தா நீண்ட நாள் தனிமை, 286 நாள், 8 நாளில் வர வேண்டியவோ 286 நாள் அங்கே தங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிட்டாங்க. சரி, அந்த சர்வதேச விண்வெளி ஓடத்தில் அந்தரத்தில் தனிமையாய் தொடர்ந்து விண்வெளி கப்பல்கள் சொதப்பியதால் ஏற்பட்ட மன அழுத்தம், ஐயோ வந்தது நம்மளை காப்பாற்றுறதுக்குன்னு வந்தது, ஆனால் சொதப்பிடுத்து அந்த ஓடங்கள் அப்படின்னு அந்த மன அழுத்தம் இருக்குது பற்றியலா, அது ரொம்ப அழுத்திச்சுன்னா உடல் நலம் பாதிக்கப்படும், உடல் நலம் ரொம்ப சோர்வாயிடும். நல்ல வேளையாக அந்த மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல், ஏன்னா அவங்கள்ட்ட வைராக்கியம் இருந்தது இல்லையா, ஆராய்ச்சி பண்ண தானே போயிருக்காங்க, அவங்கள்ட்ட நல்ல வைராக்கியம் இருந்தது. அதனால் எதை பற்றி கவலைப்படாமல் ரொம்ப அப்படியே காமாக இருந்திருக்காங்க. உடல் நலம் பார்த்தா ரொம்ப முக்கியம், ரொம்ப அது மனநலம் சரியாக இருந்தால்தான் உடல் நலம் ஒத்துழைக்கும், இல்லைன்னா அது அப்படியே ஆன் ஆகிடும்.
சீர்குலைய வச்சிரும் உடல் நலத்தை. ஆனால் சுனிதா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவள். கையில் பகவத்கீதை புக்கு இருந்தது. இங்கே தான், இதுதான் ரொம்ப முக்கியம். இது அனாயாசமாக கடந்திருக்கா இந்த கஷ்டத்தை. சரி, எப்படி தெரியுமா அவர் எடுத்து சென்ற அந்த பகவத்கீதை? எப்பொழுதுமே இதுவரைக்கும் நிறைய தடவை போயிருக்காங்க அந்த அம்மா, எவ்வளோ தடவை போயிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து பகவத்கீதை புக்கை எடுத்துன்னு தான் போவாங்களாம். வில்லியம்ஸ்னு கிறிஸ்துவரை கல்யாணம் பண்ணால் கூட இந்துவாக தான் வாழ்ந்திருக்காங்க அந்த அம்மா. என்ன, சுனிதா வில்லியம்ஸ் இந்துவாக தான் இருந்திருக்காங்க. எப்போ போனாலும் பகவத்கீதை புக்கை தன் கையில் வச்சுருந்தே போயேன். இதையும் எதையும் பிரிக்க முடியாதுங்கிற சொல்கிற அளவுக்கு அது பகவத்கீதை மேலே ரொம்ப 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 பரிபூர்ணமான நம்பிக்கையும் பரிபூர்ணமான அசைய முடியாத ஒரு ஈர்ப்பும் பகவத்கீதை மேலே அவங்களுக்கு இருந்தது. சரி, ஒவ்வொரு முறையும் எடுத்துன்னு போனான்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் அவரோட வாழ்க்கை என்ன ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை தான். முதல்ல மருத்துவர் டாக்டராக வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்புறம் இந்திய கடற்படையில் சேர்ந்தாங்க. ஆனால் அங்கேயும் எவ்வளவோ பெரிய பெரிய சிக்கல்களெல்லாம் சந்திச்சிருக்காங்க. ஆனால் அத்தனையிலேருந்தும் அவரை எழுப்பி விட்டது பகவத்கீதைங்கிறத நம்புகிறாங்க அவங்க. எவ்வளோ ஒரு விஷயம், அது நல்ல விஷயம். பகவத்கீதைக்கு கிடைத்த ஒரு வெகுமானம். எத்தனையோ பேர் சொல்லியிருக்கா பகவத்கீதையினால தான் அப்படின்னு. கிருஷ்ணன்னா சும்மாவா கண்ணபிரான்னு சொன்ன கருத்து வந்து பொய்யாயிடுமா? சொல்லுங்க பார்க்கலாம். கீதையின் பெருமையை ஐன்ஸ்டீன் முதல் ஏகப்பட்ட பேர் விஞ்ஞானிகள் சொல்லியிருந்தாலும் இப்போ நம்ம சுனிதா வில்லியம்ஸ் மூலமாக இது ரொம்ப முக்கியமாக அறிகிறோம். சரியா? அவர் வந்து நீச்சல் சின்ன வயசுல நீச்சல் பயிற்சியெலாம் நல்லா தெரியும். அதனால தான் அங்கே போய் பறக்க முடிஞ்சுது, அவரால் மிதக்க முடிஞ்சுது விண்வெளியில். இல்லைன்னா மிதக்க முடியாது. அவருக்கு அது கை கொடுத்தது அந்த நீச்சல் பயிற்சி. அதனால தான் சின்ன குழந்தையிலேருந்தே பலவிதமான பயிற்சிகள்லாம் குழந்தைகளை ஈடுபடுத்தி அதுகெல்லாம் நன்னா இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதனால தான் அது. ஏன்னா யார்கிட்ட எந்த திறமை இருக்குன்னே தெரியாது. எல்லாருமே சுனிதா வில்லியம்ஸ் ஆக முடியுமா? முடியாது. ஒவ்வொருத்தட்டையும் ஒரு திறமை இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த திறமையை முன்னிறுத்துறதுக்கு நம்மளுக்கு பகவத்கீதைங்கிற ஞான நூல் மாதிரி ஒரு நூல் அவசியம் நம்மளுக்கெல்லாம். அதுதான் முக்கியமாக சொல்ல வரேன் நான். அவர் நிறைய ஆராய்ச்சியும் செய்திருக்கார். பகவத்கீதை வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். ஒவ்வொரு இந்து குழந்தைகளும் வைக்க வேண்டிய ஒரு நூல் அது. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். மும்மொழி கொள்கை எங்கே பார்த்தாலும் போராட்டம். மும்மொழி கொள்கைங்கிறா, அந்த மொழியை படி, இந்த மொழியை படி, ஐயோ ரொம்ப இதுலேருந்தெல்லாம் கொஞ்சம் இப்போ வெளியில் வந்து இந்த சுனிதா வில்லியம்ஸை படிக்கிறபோது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மும்மொழி கொள்கை, டாஸ்மாக்னு அந்த ஊழல், அது இதுன்னு போராட்டமான போராட்டம், எப்போ பார்த்தாலும் போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிற இந்த காலத்தில் நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு நல்ல வழி அவர்களுக்கு நாம் சொல்லித்தரணும் அப்படின்னா அவர்களுக்கு பகவத்கீதை கட்டாய பாடமாக்கப்பட வேண்டும். அது யாரால் ஆக்க முடியும்? கல்வித்துறை தான் அதை செய்யணும். அதையும் தாண்டி மடாதிபதிகள், அப்புறம் வந்து நம்ம ஆதீனம், அதுக்கப்புறமா வந்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லோருமே சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பகவத்கீதையை முன்னிறுத்தி குழந்தைகளுக்கு சொல்லித்தரத்துக்கு அவசியம் முன்வர வேண்டும். சரியா? ஏன்னா அப்படி எவ்வளோ தூரம் ஒரே வெயில், இப்போ பிழம்பாக இருக்குது, சூரிய பிழம்பு அங்கங்கே இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த அம்மா வந்திருக்காங்கன்னா அது இறைவனோட சக்தினால தான். அணைஞ்சு அவங்களுக்கு ஒரு வைராக்கியம் இருந்தாலும் அதற்கு ஊக்கம் கொடுத்து அதை பத்திரமா அவங்கள அழைச்சின்னு வந்திருக்கிறது இறைவன் சக்தி தானே, கண்ணபிரானோட சக்தி தானே. அந்த பகவத்கீதையை எல்லோரும் படிக்கணும். எல்லோரும் படித்து அதை ஒவ்வொரு வீட்லேயும் பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் வச்சதோ மட்டும் போகாது, படிக்கணும். அதனால தான் இந்த சுனிதா வில்லியம்ஸால் பகவத்கீதை நூலுக்கு பெருமை, பகவத்கீதையால் சுனிதா வில்லியம்ஸுக்கு பெருமை. ஏன்னா திரும்பி வந்தாலும் அதனால் அவளுக்கு பெருமை. எங்கே பார்த்தாலும் இனிமேல் பகவத்கீதை பேசப்படட்டும், நிறைய இடத்துல இதை பற்றி பேசணும். அனைவரும் இறை வழி நிற்க வேண்டும். இது வந்து சாதாரணமாக ஒரு விஷயமா இருந்தால் கூட, பகவத்கீதை எடுத்துன்னு போயிட்டாங்களா அதனால அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு நாத்திகர்கள் கேட்பார்கள். அவா வாய் சும்மா இருக்காது. ஆனால் நாமெல்லாம் ஆன்மீக ஆஸ்திகக்காரர்கள், கண்டிப்பாக இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே நாம் இந்த நூலை, ஞான நூலை என்றென்றும் படித்து இன்புற வேண்டும். எப்படியோ எல்லாரும் இப்போ என்ன தெரியுமா, முக்கியமாக அவளுக்கு எவ்வளோ ரூபா கிடைக்கிறது? ஒன்றுமே இல்லை. டாஸ்மாக்கில் செத்தவனுக்கெல்லாம் 10 லட்சம் கிடைக்கிறது. சாதனை பண்ணிட்டுனா வந்திருக்கா. ஆனால் அவளுக்கு அவ்வளோ ரூபா கிடையாது. அதுதான் ஆச்சரியம். ரொம்ப அதுக்கெல்லாம் பாயிண்ட் பாயிண்ட் வச்சு தான் அவளுக்கெல்லாம் கொடுக்குறா. ஆராய்ச்சியில் யார் முன்னுக்கு வரா, யார் ஜெயிக்கிறா, எத்தனை நாள் தங்குறா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவளுக்கு பணம் தரா.
மிஞ்சி போனால் 1 கோடி சொச்சம் ஏதோ வரப்போகிறது, அவ்வளோதான் வரப்போகிறது. ஆனால் இந்த பணம் இங்கு பெருசு இல்லை. எத்தனை நல்ல நல்ல உள்ளங்கள் சுனிதா வில்லியம்ஸ் கண்டிப்பாக வந்து தரையிறங்க வேண்டும், நல்லபடியாக வந்துடணும், இந்த பூமிக்கு வரணும், எத்தனை பேர் பிராப்தித்திருப்போம் நம்ம, எத்தனை பேர் வேண்டின்னு இருப்போம் நம்ம, இல்லையா? அத்தனை பேரோட பிரார்த்தனையும் சுனிதா வில்லியம்ஸுக்கு கிட்டி உள்ளது. மேலும் மேலும் இன்னும் பல சாதனைகள் புரிய வேண்டும் அவர்கள். நம்ம இந்தியாவுக்கு பெரும், ஏன்னா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர், சரியா? சோமநாதனை வணங்கியவர் அவர். சோமநாதரை வந்து வணங்கி அந்த வம்சாவளியில் வந்தவர் அவர் அவங்க. எனவே அவருக்கு மேலும் மேலும் நல்ல பேரும் புகழும் கிடைக்க வேண்டும். நாமும் இதை பெருமையாக பலரிடம் எடுத்து செல்ல வேண்டும். என்ன, ஆனால் ஒன்று முக்கியமாக குறிப்பிட்டதே மனதில் வைத்துக்கொள்ளுங்க. ஏன்னா பகவத்கீதையை கண்டிப்பாக அனைவரும் படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்கள். குழந்தைகள் இப்போ லீவ் வரப்போகிறது, அந்த லீவில் உட்காந்து ஒரு ஒரு சாப்டராக படித்தா கூட போதும். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்தா கூட போதும், குழந்தைகளுக்கு படிக்கும். அது வந்து போட்டிக்காக போய் ப்ரைஸ் வாங்கணும் அந்த மாதிரி எண்ணம்லாம் வேண்டாம். முதல்ல படிக்கட்டும் குழந்தைகள். பகவத்கீதை என்னென்னா படித்து அதில் லயிச்சு வந்தாலே அந்த குழந்தைகள் தப்பு தண்டாக்கு போகாது. நல்ல ஒரு பிரஜையாக நல்ல ஒரு பிரஜையாக வளர்ந்து இந்த நாட்டை காப்பாற்றுவார்கள். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் பகவத்கீதையை அப்படியே தங்கம், இப்போ எவ்வளோ விலை விற்கிறது, தங்கத்தை போல் நினச்சி அதை வாங்கி, அது சின்ன விலை தான், அது ரொம்ப விலை இல்லை, ஆனால் தங்கமாக வைத்து பாதுகாக்க வேண்டும், பொக்கிஷமாக வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.